ஆறு அறிவை காட்டிலும் ஓர் அறிவு கூட அப்படின்னா உங்களை போன்ற முனிவர்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்ப ஏழாவது அறிவு உங்களுக்கு, எட்டாவது அறிவு இறை அறிவு இறைவனுக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல எதை பேசணுமோ அதைத்தான் பேசணும். எப்படி பேச போறீங்க? ஒரு கண்ணாடியுடைய தன்மை என்ன தெரியுமா? கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம சிரிச்சோம்னா அது நம்மளை பார்த்து சிரிக்கும். கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம அழுதோம்னா அது நம்மளை பார்த்து அழுகும். ஆனா கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம முறைச்சிட்டோம்னு வைங்களேன், திருப்பிக்கிட்டு முறைக்காம போகாது. அது கண்ணாடியோடைய தன்மை. ஏன்னா எதையுமே பிரதிபலிக்கக்கூடியது. நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையா வருவேன். முறை தவறிட்டு வைங்களே, அப்புறம் கலையரசி இப்படி பேசி விட்டாலே, கலையரசி இப்படி செஞ்சு விட்டாலே அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறீங்க. ஏன்னா கொஞ்சம் பாருங்க, பேச விடுங்க. வள்ளுவர் பண்டிகை சொல்லி வச்சிருக்காரு.
ஒண்ணுமே சொல்லல, நீ பேசி முடியும், அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
இல்ல நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா யாக விடவே மாட்டேன் நானு. யாகாவா ராயினும் நாகாக்க காவ.